Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 23/2/2024 மாலை 4 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 5 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் இன்னும் 2 வருடம் கழித்து நமக்கு வந்து நல்ல தரமான காங்கேயம் மாடுகள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரியான நல்ல தரத்தில் ஷோ குவாலிட்டியான 3 கிடாரிகள் இன்றைக்கி விற்பனைக்கு போடுறோமுங்க. அது போக ஒரு நல்ல தரமான செவலை காளை போடுறோமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில காளைக்கன்று போட்டிருக்கிறோங்க. 5 விற்பனை பதிவு எல்லாமே நல்ல தரத்தில் போடுறோங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமான ஒரு பால் மயிலை கிடாரிங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, நல்ல ஷோ குவாலிட்டியான மாடுங்க. நல்ல நிறக்காலில் இருக்குது. மயில காளைக்கு இன சேர்க்கை பண்ணி 15 நாள் தான் ஆகுதுங்க. கிடாரி ஒரு நல்ல தரத்தில் நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த ஒரு தெளிவான கிடாரிங்க. உடல் அமைப்பு அந்த மாதிரி சாட்டை வாராட்ட தெளிவான கண்ணுங்க. நிறமும் பார்த்திங்கன்னா நல்ல பால் மயிலை நிறமுங்க. நாளைக்கு நரசனையானாலும் பார்த்திங்கன்னா அந்த நிறக்கால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கருக்காயிராமல் நல்ல பால் மயிலை நிறத்தில் இருக்கும். 2 பல்லுங்க. 2 பல்லுக்கு உண்டான எல்லா தரமும் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 44,000 ரூபாய்ங்க. இந்த மாதிரியான நல்ல பெருங்கூட்டு கிடாரிகளை தேர்வு செஞ்சு நம்ம வளர்க்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருங்கூட்டு காங்கேயம் மாடு இன்னும் வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழித்து பார்த்தா கூட இதிலிருந்து பிறக்கிற கன்றுகள் வந்து அந்தளவுக்கு நல்ல தரத்தில் பெருங்கூட்டு கன்றுகளாக வந்து சேரும். இதனும் பல்லு சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரும் மாடாக வருங்க. இந்த மாதிரியான தரத்தில் அதிகமாக கிடாரிகள் இப்போ இல்லைங்க, விற்பனைக்கும் கொண்டு வர முடியல. தரம் நல்ல தரம், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 2 பல் போட்டிருக்குது. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி 15 நாள் தான் ஆகுதுங்க. எந்த இடத்துல கொண்டு போய் கட்டினாலும் 2 பேர் நின்று பார்க்குற தரத்தில் தான் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து 44,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு, கிடாரிகளில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குதுன்னா கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. தரம் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான பெருங்கூட்டு காங்கேயம் கிடாரிங்க. 2 பல்லுங்க. இதிலிருந்து பிறக்கிற கன்றுகள் நாளைக்கு இதே தரத்தில் நல்ல பெரும் மாடுகளாக வந்து சேரும். காங்கேயம் மேலே ஈர்ப்பு இருக்கிறவங்க, வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஷோ குவாலிட்டியான கிடாரி ஒன்று இருந்தாலும் வீட்டுக்கு தெளிவாக வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதே மாதிரி தான் இன்னும் 2 கிடாரிகளுடைய பதிவுகளும் அடுத்தடுத்து வரப்போகுது. அதையும் நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்திக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க. இதுவும் நல்ல பெருங்கூட்டான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. 3 மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க.
நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல ரெட்டை திமிழுங்க, தெளிவான ஒரு மயிலை கிடாரிங்க. கற்கா மயிலைன்னு நம்ம சொல்லலாமுங்க. 4 கால் நல்ல கருப்புங்க, நல்ல நிறக்காலுங்க, ரெட்டநாடி உடம்பு, ரெட்டை திமிழுங்க, நல்ல பெருவெட்டுங்க, புறவு ஏத்தம், வால் இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. 3 மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு, கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. தரத்தில் அந்தளவுக்கு நல்ல பெரும் கிடாரி. விற்பனை விலை 47,000 ரூபாய்ங்க. இந்த கிடாரியும் இதற்கு முந்தைய கிடாரி ரெண்டையுமே கூட நீங்கள் ஜோடியாக வச்சு உழவு பழக்கமோ இல்லை வந்து வண்டிக்கோ இல்லை வந்து வீட்டுக்கு அழகாக ரெண்டையும் ஜோடியாக வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கூட தாராளமாக தேர்வு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான நல்ல உடல் அமைப்பு கட்டமைப்பில் வந்து மாடுகள் வந்து இன்றைக்கி எண்ணிக்கையில் இல்லைங்க. அப்படியே இருந்தாலும் நம்ம வளர்ப்புக்கு போய் வாங்குறத விட இன்னும் 1000 2000 சேர்த்து கொடுத்து அது வந்து அறுப்புக்கு போயிடுதுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கறி மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா 350லேருந்து 400 ரூபாய் வரைக்கும் மதிப்பாகிறதுனால இதிலேருந்து எத்தனை கிலோ கறி ஆகுதோ அதிலிருந்து மதிப்பு போட்டு தான் அவங்க வாங்கிக்கிறாங்க. அதனால தான் வந்து வளர்ப்போட இன்றைக்கி வந்து நிறைய மாடுகள் வந்து அடிமாடுகளாக காங்கேயம் குறிப்பாக போயிட்டே இருக்குதுங்க. நீங்கள் வந்து வார சந்தைகள் இல்லை மாத சந்தை, மன்னிக்கோங்க, வார சந்தைகளில் அங்கங்கே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா காங்கேய மாடுகள் பெரும்பாலும் வளர்ப்புக்கு வாங்குறவங்கள விட அதிக விலை கொடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா அடிமாடுகளாக போயிட்டு தான் நிறையா இருக்குதுங்க. இதை பொறுத்த வரைக்கும் 3 மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவரால் உறுதி பண்ணியிருக்குது. 2 பல் தான் போட்டிருக்குது. நல்ல பெருங்கூட்டில் Show Quality யான கிடாரி. விற்பனை விலை 47,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில், ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி பண்ணி தர்றோமுங்க. வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு கொடுக்குறோம். மூக்கணாங்கயிறு, கொம்பு கயிறும் புதுசும் மாற்றி வச்சாச்சுங்க. அதனால் ஒரு 6 மாதங்களுக்கு கயிர்கள் மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. சனியும் உத்தரவாதத்தோடு இருக்குது. நல்ல தரத்தில் பெருவெட்டில் இருக்குதுங்க. ஒரு பல் சேர்ந்த மாடு எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு நெட்டு வெயிட்டில் இருக்குதுங்க. லோக்கலில் இருந்த கிடாரி தானுங்க, வெள்ளோடு பக்கத்தில் இருந்த கிடாரி தான். அதனால் வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை 47,000 ரூபாய். 3 மாதம் சினை, கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரத்தில் 2 பல் போட்ட காங்கேயம் செவலை பூச்சிக்காளைங்க. இனவிருத்தி பயன்பாட்டில் இருக்குதுங்க. 2 பல்லுங்க, எல்லா தரத்துலையும் இருக்குதுங்க. நல்ல நெட்டு நீளம், நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு, புறவி ஏத்தம், வால் இறக்கம், கொம்பு தலை, முகஜாடை எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. இனவிருத்தி பயன்பாட்டில் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல நிறக்காலில் 2 பல் ரத்த செவலை வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 62,000 ரூபாய்ங்க.
நல்ல பெருங்கூட்டு மாடாக வருங்க. அதே மாதிரி நிறக்கால் வந்து பார்த்திங்கன்னா செவலையிலேயே நல்ல டார்க் செவலைங்க. இனவிருத்திக்கு வேணும், நல்ல பேர் சொல்கிற மாதிரி நல்ல காங்கேயத்தில் பெருங்கூட்டு காலை வச்சுருக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க இதை தேர்வு செய்யலாம். ரேஸுக்கு வேணாலும் பழக்கலாம், உழவுக்கு வேணாலும் பழக்கலாமுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்புங்க. பால் இறக்கம், கொம்பு தலையில் அருமையான மாடுங்க. விற்பனை விலை 62,000 ரூபாய்ங்க. மாடுகளுக்கு இனச்சேர்க்கை பயன்பாட்டில் இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்குது. ஒரு கயிற்றுல தான் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குறைப்பழுது இல்லை. 2 பல் தாங்க. இன்னும் 4, 6, 8 பல் சேரும்போது நல்ல பெருவெட்டு காளையாக வரும். நல்ல கொம்பு தலையிலையும் விளாற கொம்பில் வருங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மயிலை காளை கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கண்ணுக்கு ஒரு 8 மாதம் இருக்கும். நல்ல சூட்டிப்பான காளை கண்ணு. வயிறு தொங்கல் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, புறவு ஏத்தம் இருக்குது. வால் சன்ன வாலாக இருக்குதுங்க. கண்ணு நாளைக்கு நல்ல சூட்டிப்பான காலக்கண்ணாக வந்து சேரும். ரேஸுக்கு வேணாலும் சரி, உழவுக்கு வேணாலும் சரி, இல்லை ஜல்லிக்கட்டு, வடமஞ்சு விரட்டு, என்ன பயன்பாடாக இருந்தாலும் அந்த பயன்பாடுக்கு ஏற்ற விதத்தில் நீங்கள் பழக்கிக்கலாம். இந்த தரமான காங்கேயம் மயிலை காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபாய்ங்க.
இதே கன்றுகள் ஒரு வருடங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 15 to 18 ரூபாய்க்கு விற்பனையாச்சுங்க. இன்றைக்கி காங்கேயம் வந்து இயல்பான விலையில் இந்த மாதிரியான காளை கன்றுகள் கிடைக்குது. வாங்கி வளர்க்குறவங்களுக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் நல்ல சன்ன வாளுங்க, தாடை இறக்கம் கிடையாதுங்க. நல்ல சூட்டிப்பான காங்கேயம் மயிலை காளை கன்று விற்பனை விலை 12,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல் மயிலை கிடாரிங்க. இன்றைக்கி போட்டிருக்கிற கிடாரி அனைத்துமே வந்து 2 பல் தானுங்க. எல்லாமே நல்ல பேர் சொல்கிற மாதிரி நல்ல தரத்தில் தெளிவான கிடாரிகள். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. நல்ல காம்போர்ஸுங்க. வால் இறக்கம் இருக்குது. கொம்புலேயும் நல்ல அருமையான கொம்பு தலை. இதற்கும் மயிலை காளை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வந்து செனை வந்து உறுதி செய்யப்படவில்லைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. 2 பல், இன்னும் 4, 6, 8 பல் சேரும்போது நல்ல தரத்தில் தெளிவான ஒரு மாடாக வரும். விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. நல்ல குணம்ங்க. காம்போர்ஸ் அருமையான காம்பு அமைப்புங்க. வேணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி போட்ட கிடாரிகள் காளைகள் எல்லாமே 2 பல்லு தான். எல்லாமே நல்ல பெருங்கூட்டு கிடாரிகள் காளை தானுங்க. நல்ல தரத்துலையும் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, குணவனத்தில் இருக்குது. கயிறு மாற்றி கொடுக்குறோம், குடல் புழு நீக்கம் பண்ணி கொடுக்குறோம். வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு தான் வரும். ஜாயிண்ட் வாடகை ஏற்படுத்தி கொடுக்குறோம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. பதிவில் இருக்கிற இந்த கிடாரியினுடைய விற்பனை விலை 34,000. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.